ரொம்ப நாள் கழிச்சு என்னோடய ஓன் வாய்ஸ் நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா எனக்கு தொண்டை வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாகவே இருக்குது. ஸோ அதனால் நான் வாய்ஸ் கொடுக்கல, வேறு வாய்ஸ் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதான் தொடர்ந்து நான் என்னோடய வாய்ஸே கொடுக்க ட்ரை பண்ணுறேன். KandhaSashti விரதம், ElaneerViratham பற்றி பேசுவோம். ElaneerViratham பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் ஒரு இளநீர், மதியம் ஒன்று, ஈவினிங் ஒன்றுன்னு கூட எடுத்துக்கலாம். ஆனால் இளநீர் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் இளநீர் இது விரதம் இருக்கிறீங்க, இடையில ஏதாவது பசிக்குதுன்னா காஃபி போட்டு குடிக்கலாமா, இல்லை ஏதாவது பால் பழம் எடுத்துக்கலாமான்னா அது இளநீர் விரதமாக கன்சிடர் ஆகாது. ஸோ உங்களுக்கு விரதம் இருக்க முடியும், உங்களுக்கு பசி தாங்க முடியும், இல்லை உங்கள் ஹெல்த் கண்டிஷனுக்கு இது செட் ஆகும், இது செட் ஆகாது, அதை பார்த்துட்டு நீங்கள் செவன் டேஸும் இருங்க. இப்போ ஒரு நாள் இருந்துட்டு ரெண்டாவது நாள் நீங்கள் வீக் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு கூட சிலருக்குலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் ஆயிராமல் உங்களால் எது முடியுமோ அதை ட்ரை பண்ணுங்கள். நான் என்ன விரதம் இருக்க போகிறேன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல, நான் வந்து பால் பழ விரதம் தான் இருக்க போகிறேங்க. பால் பழ விரதம் சுவாமிக்கு காலையிலே சீக்கிரமாக எழுந்திரிச்சு சுவாமி கும்பிட்டு நம்ம நெய்வேத்தியம் வச்சுட்டு அதை அப்படியே நம்மளே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.